வணக்கம் நண்பர்களே. நம்ம மல்லி செடிகளுக்கு அடுத்தடுத்து உயிர் உரங்கள் கொடுக்கணுன்றதுக்காக இந்த தாய் திரவம் ஒரு லிட்டர் இந்த தாய் திரவத்தில் இருந்து ஒரு இருபது லிட்டராக உயிர் உரங்களை பெருக்கமடைய செஞ்சுருக்கோம். இந்த நியூ பேட்சில் நம்ம என்னென்ன போட்டு வச்சுருக்கோன்றதை பார்க்கலாம். இந்த ஃபஸ்ட் லைனில் இருக்கிறது எல்லாமே போன பேட்சில் போட்டது, ஆல்மோஸ்ட் நம்ம யூஸ் பண்ணிட்டோம். இப்போ இந்த நியூ பேட்சில் என்னென்ன இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். பேசிலஸ் சப்டிலிஸ் இது ஒரு கேன் போட்டிருக்கோம். இது புழுக்களுக்காக. ரெண்டு can Metarhizium, இது அனைத்து வகையான வண்டுகளையும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. அடுத்ததாக பெவேரியா பேசியானா ரெண்டு கேன், இது வந்து காய்ப்புழு இலைப்புழுக்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. ஒரு மூணு can bacillus துறிஞ்சியென்சிஸ் போட்டு வச்சுருக்கோம். இது வந்து மொக்குப்புழு மொக்கு கருகளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக. அடுத்ததாக வெட்டிசீலியம் லக்கானி, இது சாறு உறிஞ்சும் பூச்சிகளுக்காக. இன்றைக்கி இத்தனை மருந்தும் இந்த நியூ பேட்சில் நம்ம போட்டு வச்சுருக்கோம். இது மட்டும் இல்லை, நேற்று நம்ம ஒரு நாற்பது லிட்டர் அரப்பு மோர் கரைசல் போட்டு வச்சுருக்கோம். இது எல்லாமே நமக்கு ஒரு வாரத்தில் தயாராகிடும். ஏன் இத்தனை மருந்துகள் நம்ம தயார் பண்ணி வச்சுருக்கோம், உயிர் உரங்கள் தயார் பண்ணி வச்சுருக்கோம்னு நீங்கள் நினைக்கலாம். ஒரே மாதிரி உயிர் உரங்களை கொடுக்கும் பொழுது இந்த பூச்சிகள் வந்து இதுக்கு நல்லா பழகி போயிடும். அதனால் இதை கண்ட்ரோல் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். அதனால தான் இது மாதிரி மாறி மாறி உயிர் உரங்கள் நம்ம கொடுக்கும் பொழுது இந்த பூச்சிகள், இந்த ப்ராப்ளம் எல்லாத்தையுமே நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்க முடியும். நம்ம வாரம் ஒரு முறை மல்லி செடிகளுக்கு அரப்பு மோர் கரைசல் ஸ்ப்ரேவாக கொடுத்துருவோம். அதனால் இந்த செடிகளில் நிறைய அரும்புகள் எடுக்கிறத நம்ம பார்க்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், தேவைப்படும் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்களை சப்போர்ட் பண்ணுற விதமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இயற்கை விவசாயம் செய்வோம், மண்வளம் காப்போம். நன்றி.